மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட யாரு?
ஃப்ரெண்டுடி.
மறந்துட்டியா? என் ஃப்ரெண்டுனா மறந்துட்டியான்னு கேட்பாளா அவ?
ரிவெஞ்ச் எடுக்க போறேங்க தக்காளியை. வேற மாதிரி பிராங்க் யோசிச்சிருக்கான். அவன் என்ன யோசிக்கிறது இப்போ பாருங்க. போயிட்டு அவளை கதற விட்றேன்.
ரெண்டு பேரும் வெளியே போய் ஊர் ஏண்டா? ஏண்டா? ஏன் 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 ஏன்?
வலிக்குது. நான் போய் லூசு, அதான் அதை போயிட்டு வந்துடுறேன். மென்டலே, போயிட்டு வந்துடுறேன்டி. அழாத அழாத ப்ளீஸ், போயிட்டு வந்துடுறேன்.
வேணாம். கைய விடுறா விடுறா, விடு.
எதுக்கு அடிச்சது? மண்டைலாம் வலிக்குதுடி.
உனக்கு எவ்வளவு ஆசை ஆசையா நான் ஒவ்வொன்றும் சின்ன பிள்ளை மாதிரி பார்க்க, எவ்வளவு ஒரு ஒருத்திக்கிட்ட போய் என்னைய போய் இது பண்ணியிருக்க தொல்லைன்னு.
உம்மா இல்லடி, உங்க அம்மா எங்கன்னு கேட்ட.
அது என்னடா, எனக்கு என்ன வாசிக்க தெரியாதா? உம்மா ம்?
உம்மான்னு கொடுக்கல.
தொல்லைய பாக்குறேன் நைட்டு. ஓ, நான் தொல்லையாடா உனக்கு?
ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ரிவெஞ்ச் எடுக்க போகிறேங்க தக்காளியை. வேற மாதிரி பிராங்க் யோசிச்சிருக்கான். அவன் என்ன யோசிக்கிறது இப்போ பாருங்க. போயிட்டு அவளை கதற விட்றேன். என்ன பிராங்க்னு பாருங்க. ஏன்னா ரொம்ப எப்பா அந்த 2 நாள் பட்ட பாடு இருக்கே, ரொம்ப பண்ணிட்டாங்க. அந்த 2 பிராங்குமே எனக்கு வெறியாயிட்டு. இந்த பிராங்கை பாருங்க, அவ மறக்க முடியாத அளவுக்கு நான் செய்ய போகிற வச்சு என்னை அடித்தாலும் அடிப்பா, கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுட்டு. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். என்ன பிராங்க்னா, நான் chennai கிளம்பி போக போகிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டான், ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஃப்ரெண்டு ஒருத்தன் கிடையாது, ஒருத்தி. ஆனால் அது அவளுக்கு தெரியக்கூடாது. எப்படின்னா, என் ஃப்ரெண்டோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதுலேருந்து என் பொண்ணு மாரி நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்டோட நம்பரை நானே என் ஃபோனில் வந்து நாங்களே டெக்ஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது மெசேஜை பார்ப்பா. என் ஃபோனை கேட்டு ஏதாவது யார் உனக்கு எப்படியாவது கேட்பா, யார் உன்னை கூப்பிட்டான்னு கேட்பாளா. அப்போ என் ஃப்ரெண்டு கூப்பிட்டானா அப்போ கண்டிப்பாக ஏதாவது நடக்கும். இப்போ வாட்ஸ்அப் பார்த்தாலும் பார்க்கலாம் என்ன பார்க்குறாளா இல்லையான்னு தெரியல. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு தெரில. எனக்கு என் சொல்கிறதுக்கு சிரிப்பாகவும் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவளை அழுவ விடுவோமா வேணாமா? ஏன்னா காலையிலேருந்து படுத்தே கிடக்கா, சோகமாக வேறு இருக்கா. இப்போ அழுவ விடுமா வேணாமான்னு கூட தெரில. பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அப்புறம் அந்த வீடியோ புதுசாக பார்க்கணும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் நிறையா ப்ராங்க் வீடியோ, அப்புறம் பிளாகு, அப்புறம் எல்லாமே வரும். ஃபுட்டு எல்லாம், ஃபுட் ரிவ்யூ எல்லாமே வரும். பாருங்கள். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். ஓகே வாங்க, போயிட்டு அவளை ப்ராங்க் பண்ணலாம். கேமரா வந்து ஹைட் பண்ண போகிறேன். போயிட்டு நான் அவள் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. வீட்டுக்கு போகலாம். இப்போ நான் கோயிலில் இருக்கேன். இப்போ போய் நான் பேக்கெல்லாம் எடுத்து வைக்கிற மாரி ஆக்ஷன் காட்டுறேன். அப்பயே அவள் கடுப்பாயிடுவா. ஏன்னா வெளில போனாலே அவளுக்கு பிடிக்காது. நான் பார்க்கலாம் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். அல்வா விட்றாங்க அவளை.
சோபனா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து என் ஃப்ரெண்டு.
கோவக்காரக்கிளியே,
கேமரா வேற மாதிரி ஹைட் பண்ணிட்டேன், தெரியவே தெரியாது அவளுக்கு, கண்டு முடிக்க முடியாது. அவளை வச்சு செய்கிறோங்க. நான் இப்போ படுக்க போகிறேன் அப்படின்னு வருவா, வந்து ஏதாவது வாய விடுவா, அப்புறம் ஆரம்பிக்க வேண்டியதான் நம்ம. ஓகே வரட்டும், எதுவும் கேட்டுட்டு வருவா. கொள்ளையில் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேடம், வரட்டும். நம்ம படுத்து கிடப்போம் அது வரையும்.
A few moments later.
உடம்பெல்லாம் வலிக்குதுடா சாமி. ஆ
காஃபி வேணுமா இல்ல டீ வேணுமா?
காஃபி அப்புறமா போடுற. மணி என்னடி ஆகுது?
ஏய் நீ தான் இப்ப கேட்ட அம்மா கிட்ட, அம்மா தான் கேட்டாங்க.
அப்ப கேட்டேன்டி, இப்பதான் சொல்றாங்க அம்மா.
நக்கல் மயிரா இல்ல கேக்குறேன்.
ஆமா காப்பி நான் அப்புறமா குடிக்கிறேன். சரி, என்னோட பேக்கு ட்ரெஸ் எல்லாம் எங்க?
ஏன் பேக் ட்ரெஸ்
ட்ரெஸ்ஸு கொள்ளையில பார்த்தா காஞ்சதெல்லாம் எங்க எடுத்து போட்ட?
ஏன் எதுக்கு சொல்லு? பேக் ட்ரெஸ் சம்மந்தமே இல்லாம கேக்குறேன்.
வேணும், அயன் பண்ணணும், எடுத்துட்டு வா.
எதுக்குடா?
சென்னை போறேன்டி.
எதுக்கு நீ சென்னை போற? தள்ளு.
தள்ளா எடுத்து எங்க அயன் பண்ணணும், எடுத்துட்டு வாடி.
எதுக்கு நீ சென்னை போற ஃபர்ஸ்ட் இப்ப?
இல்ல ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கடி, போகணும்டி.
எதுக்குடா ஃப்ரெண்டு உன்னை எதுக்குடா கூப்பிட்டாங்க ஃபர்ஸ்ட்? காரணத்தை சொல்றா.
இல்ல இன்டர்வியூ போகணும்னு அதனால கூப்பிட்டாங்க. அதனால
நீ தான் அடுத்த வருஷம் ஃபாரின் போக போறீல, அப்புறம் எதுக்கு இப்ப இன்டர்வியூ? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பொத்திக்கிட்டு இருங்க.
ஏ சும்மா இரு, போகணும். நான் என்னோட பேக் எங்க? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேணான்ட்டேன்.
பேக் வேணும் எனக்கு.
இங்க எங்க கிளம்பி போற? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ அடுத்த வருஷம் தான் போறேன், அப்புறம் என்ன?
ஏ மென்டலு, நான் வேற சொல்லி தொலைஞ்சிட்டேன்டி. அப்புறம்
நீ யாரை கேட்டு சொன்ன? யாரு என்னை கேட்டியா நீ? உன் இஷ்டம் நீ பண்ணாத.
உன் எதுக்கு உன்கிட்ட நான் ஏன் சொல்லணும்?
என்கிட்ட ஏன் சொல்லணும்?
நான் போயிட்டு வந்துடுவேன். நான் இன்டர்வியூ தான் அட்டன் பண்ண போறேன்.
அப்ப நான் யாரு உனக்கு இதை கேக்குறேன்? போ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்,
இல்லடி இன்டர்வியூ தான், நான் போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் வேணாம்.
புரிஞ்சுக்கோ. ஏ புரிஞ்சுக்கோ. பேக் மட்டும் எடுத்து கொடு, பேக் மட்டும் எடுத்து கொடு.
இங்க உட்காருவே, உட்காருடா.
என் பேக் எங்க?
இங்க வாவே, இங்க வாவே, உட்காரு உட்காரு.
ஏ டவுசர் அவுத்து விட்றாதடி. ஷோ என்னடி ஏறி சொன்னா நான் சொல்றேன் நல்லா கேளு.
இப்ப எதுக்கு நீ தான் ஃபாரின் போக போற?
போயிட்டு உடனே வந்துடுவேன், புரிஞ்சுக்கோ. போயிட்டு வந்துடுவேன் சரியா?
ஆஹா, அதெல்லாம் வேணாம்.
ஐயோ நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளுடி.
ஆஹா
போயிட்டு வந்துடுவேன். போனு வேற பண்ணிட்டு இருக்காங்க.
வேணாம். நீ எதுக்கு நீ என்னதை கேட்காம?
இப்போ மன்னார்குடி போனேன் அப்ப பசங்களோட, அங்க ஃபோன் வந்துச்சு.
ஆமா,
நான் அப்பதான் பேசினேன். அப்புறம் பேசிட்டு நான் வரேங்க அப்படின்னு வேற சொல்லிட்டேன். நான் வந்துடுவேன்.
அதெல்லாம் வேணாம், நீ போக வேணாம், நீ போ, வேணாம் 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 வேணாம், நீ போ வேணாம், வேணான்ட்டேன், வேணாம்
நான் போயிட்டு நான் இன்டர்வியூ இப்போ நைட்டு கிளம்பணும் சொன்னா புரிஞ்சுக்கோ. நீ டீயை போடு, போய் டீயை போடுன்ன, டீயை போடு, டீயை போடுன்ன. நீ டீயை போடு, நீ டீயை போடு,
வேணாம் வேணாம் வேணாம், உட்காரு.
நீ டீயை போடு, டீயை போடு. நான் பேக் எடுத்துட்டு வரேன். டீயை போடு,
நீ வந்து உட்காரு, போ உட்கா.
டீயை போடு, டீயை போடு. நான் பேக் எடுத்துட்டு வரேன், டீயை போடு.
இங்க உட்காருடா.
இருடி, பேக் எடுத்துட்டு வரேன்.
இங்க பாரு, இப்ப கடுப்பானேன்னு வச்சுக்க.
இது கரெக்டா இருக்குமா?
வாங்க உட்காருவேன். உட்காரு உட்காரு
இருடி, கிளம்ப விட்றி, பேக்கை விட்றி.
உட்காரு உட்காரு. எதுக்கு நீ என்ன? நான் அம்மாட்ட சொல்லிடுவேன்.
அம்மாட்ட வேணான்னு சொல்லிக்கிறேன். அம்மாட்ட கேட்டு ஒரு வருஷம் தான் நான் பஸ் இன்டர்வியூ இது அட்டன் பண்றேன். அது ஃபர்ஸ்ட் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஜாப் விடு
வேணாம், போகாத.
விடுடின்ட்டேன்.
வேணாம் வேணாம்
இப்போ ஏன் கண்ணெல்லாம் கலங்குது? போயிட்டு வந்துருவேன், புரிஞ்சுக்கோ. போயிட்டு வந்துருவேன்.
வேணாம், நீ போகாத. வேணாம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
நான் போயிட்டு வந்துடுறேன். சரி, போயிட்டு வரேன். போக போறேன். என்னோட ட்ரெஸ் மட்டும் எங்க இருக்கு? நான் அயன் பண்ணணும். எந்த அந்த பீரோல இருக்கா?
போகாதடா.
என்னப்பா நான் போகணும், சும்மா இரு.
நீ ஏன் இப்படி புடிவாதம் பிடிக்கிற?
போயிட்டு வந்துடுறேன்டி. ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கடி, உர்றி.
சொல்லுங்க, உடஞ்சிருவேன்.
போயிட்டு வந்துடுறேன்டி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. நான் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
போ
ஏன் இப்ப பேக்கை தூக்கி போட்ட? பேக் ஏன் தூக்கி போட்ட? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடு, பேக்கிங் பண்ண. விட்றி விட்றி. ஏன்டி அழுகுற? மென்டல். வந்துடுவேன் சொன்னா புரிஞ்சுக்க, வந்துடுறேன். இதெல்லாம் யார் இதுல வச்சது? இதெல்லாம் எடுத்தாங்க வச்சுட்டு பேக் என்னோட.
சத்தியமா கடுப்பாயிருவேன்.
ஏன்டி அழுகுற? போயிட்டு உடனே வந்துடுறேன், புரிஞ்சுக்கோ. ஏ லூசு, அதான் அதை போயிட்டு வந்துடுறேன். மென்டலே, போயிட்டு வந்துடுறேன்டி. அழாத அழாத ப்ளீஸ், போயிட்டு வந்துடுறேன்,
வேணாம்
போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ், புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோடி.
வேணாம் வேணாம்
அழாத, கண்ணு கலங்குது. ஏன்
வேணாம், போகணும்.
ப்ளீஸ்? நான் போயிட்டு இங்கே நான் போயிட்டு நான் காலைல போயிட்டு இப்போ நான் நைட்டு கிளம்புனா காலைல சென்னை போயிடுவேன். போயிட்டு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி 10 மணிக்கு அட்டன் பண்ணிட்டு நாளைக்கு சாயந்தரம் உனக்கு கால் பண்ணுறேன்.
அதான் ஃபாரின் போறேன். நீ
ஃபாரின் அடுத்த வருஷம் டி.
வேணாம்டா.
எதுக்கு கோவப்படுற? நான் போயிட்டு வந்துடுவேன். என் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க, பாவண்டி, அவங்க நிற்கிறாங்கடி அங்கே. அவங்க சென்னையில் அவங்க ரூம்லாம் தங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
வேணாம்.
விட்டு அடிச்சு போடுவேன், நான் போயிடுவேன். இல்லைன்னா
சத்தியமா
போனெல்லாம் உடைக்காத, கடுப்பாயிடும். போனை வைங்க.
உடைச்சிருவேன். போன் உடைச்சிருவேன்டா, உடைச்சிருவேன் உடைச்சிருவேன்.
நான் கிளம்புறேன். என் ட்ரெஸ் எங்க இருக்கு? ட்ரெஸ் எங்க இருக்கு?
நீ பத்தி தெரியும் நான் எப்படி பண்ணுவேன்னு.
ட்ரெஸ் எங்க இருக்கு?
உடைச்சிருவேன்.
போன
என்ன போன் வைப்ரேட் ஆகுது? இரு இரு இருடா.
குடுறி, என் ஃப்ரெண்டு கால் பண்ணுவாங்க.
இரு, என்ன யாரோ ஒரு பொம்பளை பிள்ளை மெசேஜ் பண்ணுது. இருன்ட்டேன்,
அது பொம்பளை பிள்ளைனா இல்ல, ஃப்ரெண்டு தான் பண்ணான். குடு
நான் பாக்குறேன். இரு இரு வர.
குடுடி.
கையெடு கையெடு, இரு நான் பாக்குறேன்.
அவங்க பாரு, அவங்க தான் சென்னை கூப்பிட்டாங்க.
ஹாய்டா, ஹாய்டி சொல்லு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட யாரு என்னைய மறந்துட்டியா?
ஃப்ரெண்டுடி.
என் ஃப்ரெண்டுனா மறந்துட்டியான்னு கேட்பாளா அவ? அதெல்லாம் இல்லடி, பக்கத்துல தொல்லை இருக்காதான். ஓ, நான் உனக்கு தொல்லையா?
தொல்லை இருக்கு, நான் ஒன்னே சொல்லல, நான் ஒன்னே சொல்லல.
அப்ப எதுக்கு என்ன வயிற்றுக்கு நீ கல்யாணம் பண்ண? எதுக்கு நான் நீ கல்யாணம் பண்ண? ஏன்டா இவ்வளோ கல்யாணம் பண்ணேன்னு
ஏ ஃப்ரெண்ட் ஒன்னு
என்னை கல்யாணம் பண்ணதை அவகிட்ட சொல்றேன், குதிக்கிறேன்னு ஏன் சொல்றேன்? அப்ப இதுக்குதான் chennaiக்கு போறேன் நீயா?
எதுக்கு அடிக்கிற?
அதான்டி, இல்லைன்னா பேசியிருப்பேன். ஓ பேசியிருப்ப, இல்லைன்னா நான் இல்லைன்னா நீ பேசியிருப்பியா? அப்புறம் ஏன்டா அங்க இருக்க, சென்னை கிளம்பி வாடா, இங்க ஜாப் இருக்கு, ஜாப் இருக்கு, நைட்டு கிளம்பி வாடா.
அதான் ஜாப்பு சொன்னேனே, ஜாப்பு
சரிடா வரேன், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் ஊச. ஏண்டா ஏண்டா ஏன் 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 ஏன்டா ஏன்
வலிக்குது. நான் ஃப்ரெண்டு தாண்டி.
சாவ
சரி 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 சரி.
இருவே ஹார்ட்டின். சரிடா வர, ரொம்ப நாளாச்சு. உமா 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 ஒரு கேடா உமா போய்
உம்மா இல்லடி, உங்க அம்மா எங்கன்னு கேட்ட.
அது என்னடா எனக்கு என்ன வாசிக்க தெரியாதா? உமா போய் நான் தொல்லைய பாக்குறேன் நைட்டு.
உம்மான்னு கொடுக்கல.
ஓ நான் தொல்லையாடா உனக்கு? உனக்கு பார்த்து பார்த்து என்ன செய்யறேன்னு நான் தொல்லை. ஓகேடா உமா. அப்ப எவ்வளோ ஒருத்தி கூப்பிடுற வாட்ஸ்அப்ல.
உம்மா இல்லடி, உங்க அது இது
ஏண்டா வாட்ஸ்அப்ல எவ்வளோ ஒருத்தி கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணல என்ன வேணும் வேணும்.
இங்க பாரு எவ்வளவு வளைய உடையுதுன்னு. பாருடி வளையுது.
சத்தியமா நான் பாருவே, இது எங்க போய் கொண்டு போய் முடிக்கிறேன்னு பாரு.
இப்ப எதுக்கு அழுவுற? நான் ஒண்ணும் இல்ல, போட்டுமா?
தண்ணி முடிச்ச பொறுக்கி பையனை எவ்வளோ அப்படி வச்சுக்கிட்டு தெரியல.
நான் சரி, யாரையும் வச்சுக்க,
போயிரு
யாரடி நான் வச்சுக்க போறேன்? நீ தாண்டி எனக்கு எல்லாம்.
போயிரு. அதனாலதான் தொல்லைன்னு மெசேஜ் பண்ணிருக்கியா? எவ்வளவு ஒரு கேடு இவத்த கைய விடுவேன்.
ஏ தொல்லைன்னு சொல்லடி.
என் உயிரேன்னு நீ தான் சொன்ன.
ம்.
சொல்லு. அந்த மெசேஜ் எதுக்கு நீ படிக்கிற?
விடுடா.
அடுத்தவங்க போனை வாங்கி.
அடுத்த போன் அப்ப நான் உனக்கு, நீ அப்ப எனக்கு அடுத்தவனா?
அடுத்தவங்க.
அடுத்த அப்ப யார் போன் இது?
இப்ப ஏன் கோபுற? அடி.
யார் போன் இது?
ஏன் போனு?
நான் அப்ப நீ அடுத்தவன் எனக்கு.
சரி விடு விடு விடு.
கைய விடுறா விடுறா, விடு விடு விடு.
இப்ப எதுக்கு அடிச்சது? மண்டையெல்லாம் வலிக்குதுடி.
உனக்கு எவ்வளவு ஆசை ஆசையா நான் ஒவ்வொன்றும் சின்ன பிள்ளை மாதிரி பார்க்க, எவ்வளவு ஒரு ஒருத்திக்கிட்ட போய் என்னைய போய் இது பண்ணியிருக்க தொல்லைன்னு நான் பாரு எங்க அம்மா அப்பா கிட்ட கூப்பிட்டு சொல்லி உன் கூட நான் இருக்கிறது.
சரி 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 விடு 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 விடு.
விடுடா விடுடா.
சரி.
புறம்போக்கு பாரு, எவ்வளவு எத்தனை பேர்த்துட்டாடா அப்படி பொம்பளை பொறுக்கி
ஏ பிராங்க் பிராங்க் பண்ணாண்டி. இங்க பாரு, பிராங்க் தாண்டி. ஐயோ அழுவாத, பிராங்க் தான், பிராங்க் தான் பண்ணாங்க பாரு. கேமரா உள்ளே பாரு, நல்லா உள்ள பாரு. அதுக்கு அழுவுற.
அதான் தள்ளுவேன்.
ஐயோ ஐயோ,
போ, போ, போ. போயிரு, சத்தியமா போயிரு, அடிச்சு கொன்று.
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? அன்னைக்கு என்ன பண்ணீங்க? இப்ப தெரியுதா? மூஞ்ச பாருங்க, அழுத மூஞ்ச. சாரி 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 சாரிடி.
உண்மையாவே நான் உனக்கு தொல்லைதானா?
உண்மையா தொல்லைலாம் இல்லடி, சும்மாடி. அந்த வீடியோ மெசேஜ் நான் கீழே கொடுக்குறேன் பாருங்க. இதுதான் இப்ப இந்த வருதா இந்த மெசேஜ் தான். சாரிடி உர்ரி. சரி விடு விடு. ஓகே பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்ங்க. இனிமே பண்ணுவ பிராங்கு சும்மா தாண்டி. இங்க பாரு வளையல் உடஞ்சி எப்படி போயிடுச்சுன்னு. சாரி சாரிடாமா.